இரண்டாவது காரியம் பாருங்க, தேவ வல்லமையாலே நிரப்பப்பட்டவன். தேவ வல்லமையாலே நிரப்பப்பட்டவன். இப்போ பெலிஸ்தியர்களுக்கு விரோதமாக போய் நின்னு சண்டை போடணும்னா கட்டாய பலன் இல்லாம என்ன செய்ய முடியாதுங்க, சண்டை போட முடியாது. அப்ப முன்குறித்தது யார்? அவரே அழைச்சிருக்காரு. அழைச்சவர் என்ன செஞ்சிருக்காரு? நீதிமானாக்கி இருக்கிறார். அப்ப இந்த முன்குறித்து அழைக்கப்பட்ட சிம்சோன், பூமியில கொடுக்கப்பட்ட சிம்சோனுக்கு பலன் கொடுக்காம இருப்பாரா? சொல்லுங்க. ரட்சிப்பதற்காகவே பிறக்க வைத்திருக்கிறார். அப்போ ரட்சிக்கிறதற்காகவே பிறக்க வைத்த சிம்சோனுக்கு தேவையான வல்லமைய பலனை கர்த்தர் கொடுக்காம இருப்பாரா? கட்டாயம் கொடுப்பார். அல்லேலூயா. மூன்று வசனங்களை வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதினாலு ஆறு வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால்,
கர்த்தருடைய ஆவி பலமா இறங்கினதால். போதுங்க. நியாயாதிபதிகள் பதினாலு பத்தொன்பது.
கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால்
கர்த்தருடைய ஆவி அவன் மேலே இறங்கினதினால். போதுங்க. நியாயாதிபதிகள் பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு.
அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்தபோது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினது.
போதுங்க. கர்த்தருடைய ஆவி பலமா இறங்கினதினால். மூணு இடத்துல வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி பலமா யார் மேல இறங்குச்சுங்க? சத்தம் கேட்கல. யார் மேலங்க? யார் மேலங்க? கிதியோனா சிம்சோனா? சிம்சோன். கிதியோனா சிம்சோனா? சிம்சோனா. சிம்சோன் மேல பலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். பழைய ஏற்பாட்டு நாட்கள் என்னன்னாங்க, ஆவியானவருக்கு தேவைங்கும் போது இறங்குவார். வேலை முடிஞ்சிருச்சுன்னா எடுத்துக்கொள்ளப்பட்டுருவார், அவ்வளவுதான். ஒருவேளை ஒரு மணி நேரம் இருக்கலாம், ரெண்டு மணி நேரம் இருக்கலாம், அஞ்சு மணி நேரம் இருக்கலாம், அவ்வளவுதான். அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அந்த காரியத்தை முடிச்சிருந்தா ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். அப்ப இந்த இடத்துல தேவனாலே முன்குறிக்கப்பட்டு பிறந்த சிம்சோனுக்கு இப்ப வல்லமை தேவை. அந்த வல்லமை யாரு கொடுக்கிறாங்கன்னா, யார் இந்த பூமிக்கு அனுப்பினாரோ அதே ஆவியானவர், அதே கர்த்தர் சிம்சோன் மேல இறங்கி அவனை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த பதினாறாம் அதிகாரம் ஆறாவது ஆறாவது வசனத்துல கர்த்தருடைய ஆவியானவர் பலமா இறங்கி சிங்கத்தை என்ன செய்யறாருங்க? ஒரு ஆட்டுக்குட்டியை கொல்லுவது போல சிங்கத்தின் வாயை பிடிச்சு பிளந்து சாகடிக்கிறார். முடியுமா? சிங்கத்தை பார்த்தா நம்ம என்ன செய்வோங்க? தெரிச்சோடுவோம். ஆனா வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டிய கொல்றது மாதிரி என்ன செஞ்சாரா? சிங்கத்தினுடைய வாயை பிளந்து சாகடித்தார் வசனம் சொல்லுது. அதே பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல முப்பது பேரை கொன்னு அவருடைய மேல் சட்டையை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க? பெலிஸ்தருக்கு கொடுக்கிறார். விடுகதை போடுறாரு. விடுகதையை விளக்குனீங்கன்னா நான் முப்பது துப்பட்டாவும் முப்பது சட்டையை நான் கொடுக்கிறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் அங்க இருக்கிற ஒரு பெண்ணிடத்துல நயமா அந்த பெண் பேசி என்ன செய்யறாங்க, விடுகதைக்குரிய விடைய வாங்கிறாரு. போய் அங்க சொன்ன உடனே வந்து சொல்லிட்டார். கடுப்பாயி நேரா ஒரு கிராமத்துக்கு போறாரு. ஆவியானவர் பலமா இறங்குறாரு. முப்பது பேரை கொன்னு சட்டை கொண்டு வந்தா புடுறா அப்படின்ட்டு போயாச்சு. இன்னொரு இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் பலமா இறங்குறாரு. கழுதையுடைய தாடை எலும்பு எடுத்து ஆயிரம் பேரை கொல்றார். எத்தனை பேரை? ஆயிரம் பேரை. ஒரு ஆள் ரெண்டு ஆள், வெறும் தாடை எடு எலும்புல ஆயிரம் பேரை கொல்லுகிறார். அந்த அளவுக்கு கர்த்தருடைய வல்லமை சிம்சோனுக்குள்ளாக இருந்தது. அல்லேலூயா. சாதாரணமான ஆள் அல்ல. ஐயா கலால் அழகா சொன்னாரு, இயற்கையை பாருங்க, தேவ வல்லமை அதுல உண்டு, அந்த வார்த்தைக்கு வல்லம் உண்டு. அவர் படைக்கப்பட்ட அத்தனை படைப்புகளிலேயும் வல்லமை உண்டு. அதே படைப்புல தான் நம்மளும் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப அவர் முன்குறிச்சு ஒரு மனுஷனை பூமிக்கு அனுப்புனாருன்னா அவனுக்கு என்னென்ன தேவையோ சகலமும் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதினதின் காலத்தில் அதினதின் காரியத்தை நேர்த்தியா செய்வார். அல்லேலூயா. குறைவா கிடையாது. நேர்த்தி என்னங்க, பர்ஃபெக்டா, குறை சொல்லாத அளவுக்கு பரிபூர்ணமா, ஒரு குறை இல்லைங்க, அவ்வளவு சூப்பருங்க. இதுதான் நேர்த்தி. எல்லாம் நல்லா இருந்துச்சு, அந்த ஒண்ணு இது வந்து நேர்த்தி கிடையாது. குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதுதான் நேர்த்தி. அப்ப இங்க சிம்சோனை கொடுத்து படைச்சிட்டாரு, முன்குறிச்சு அழைச்சிட்டாரு. அழைத்தவனை வெறுமையாய் விடுகிற தெய்வம் நம்முடைய தெய்வம் இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு என்ன வேணுமோ அந்த பலனை கர்த்தர் கொடுக்கிறார். தேவ ஆவியானவர் பலமாய் சிம்சோன் மேல இறங்கினார். ஆவியானவர் இறங்கலன்னா பலன் சிம்சோனுக்கு இல்ல, பலன் சிம்சோனுக்கு இல்ல. அவன் பணக்காரனா இருக்கலாம், படிச்சவனா இருக்கலாம், எவ்வளவு வசதி வாய்ப்புடையவனா இருக்கலாம், ஆவியானவர் இறங்கலன்னா பலன் இல்ல. அப்ப இங்க கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டவனாக பலப்பட்டவனாக சிம்சோன் காணப்பட்டான். ஏன்னா அவர் தானே கொடுத்தது, அவர் தானே கொடுத்தது. நம்ம சொல்லுவோமே, என்ன பண்றது, கழுதிக்கு வாக்கப்பட்டுட்டோம், என்ன பண்ணணும், கணச்சுதானே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஊருலகத்துல. அது மாதிரி ஆண்டவர் முன்குறித்து நம்மளை அனுப்பிட்டாரு. ஐயோ என் பிள்ளை அனுப்பிட்டேன், அவனுக்கு தேவையானதை நான் கொடுத்து தான் ஆகணும். கைவிடுகிறவர் அல்ல, நட்டாத்துல விட்டு போகிறவர் அல்ல. நமக்கு என்ன வேணுமோ அத்தனையும் கொடுக்கிற தெய்வம். தேவ வல்லமையினாலே சிம்சோன் நிரப்பப்பட்டதற்கு காரணம் கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினார். கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினார். அப்ப இன்றைக்கு அவராலே அழைக்கப்பட்ட நமக்கு, அவராலே முன்குறிக்கப்பட்ட நமக்கு எது பலன்? எது பலன்?
என்கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்குதுங்க, இது பலனா? நான் பயங்கர பல டிகிரி படிச்சிருக்கிறேங்க, இது பலனா? ஐயோ நான் எக்கச்சக்கமா என்கிட்ட ஒரு நூறு இருநூறு சர்ச் இருக்குதுங்க, இது பலனா? பலன் எது பலன்? எங்கிட்ட இருக்கிற படிப்போ, எங்கிட்ட இருக்கிற பதவியோ, எங்கிட்ட இருக்கிற பணமோ, எங்கிட்ட இருக்கிற ஆஸ்திகளோ பலன் அல்ல. எந்த மனிதனுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரோ அதுதான் பலன். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் இல்லாத பொழுது நீங்களும் நானும் பலத்தினாலே இடைகட்ட முடியாது. பணம் இருக்கலாங்க, படிப்பு இருக்கலாங்க, சொத்து இருக்கலாங்க, இது எல்லாமே இருக்கும். ஆனா ஒண்ணு மிஸ் ஆகும். என்னங்க? தேவ பலன், தேவனுடைய வல்லமை. இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, பணக்காரங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்ன இல்லைங்க? தேவனுடைய வல்லமை இல்லை. ரொம்ப ஏழ்மையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ளாக தேவனுடைய வல்லமை உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய பலத்தினாலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் நிரப்புகிறார். பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கும் போது ரெண்டு வகையான பலத்தை குறித்து நாம மூன்று வகையான பலத்தை குறித்து வாசிக்கலாம். ஒன்னு சொல்றாங்க, கழுக போல பலனடைந்து, கழுக போல பலனடைந்து. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, மான்களின் கால்களை போல பலனடைந்து. சங்கீதத்துல சொல்றா, காண்டாமிருகத்தை போல பலனடைந்து. இந்த பலன் எல்லாம் சும்மா கிடைக்குமா? பலன் எல்லாம் சும்மா கிடைக்குமா? கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்படும் போதுதான் இந்த பலன். மான்களின் கால்களை போல என் கால்களாகி நான் சிகரத்தின் மேல ஏறணும்னா, கழுக போல பலனடைந்து நான் உயர எழும்பணும்னா, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனோடு என் சத்துருக்களை நான் நிர்மூலம் பண்ணணும்னா, இந்த உலகத்தில் இருக்கிற பலன் போதாது. ஏன்னா எதிரில் நிக்கிறவ யாருங்க? அடிக்கடி சொல்லுவாங்க, don't underestimate your enemy. நம்முடைய சத்துருவை குறித்து சாதாரணமா எடை போட கூடாது. ஏன்னா அங்க நிக்கிறவ யார் தெரியுமா? எனக்கு எதிர நிக்கிறவ யாருங்க? சாதாரண ஆள் இல்ல, சாதாரண ஆள் இல்ல. ஆரம்பத்திலிருந்தே ஆண்டவர் கூட இருந்து ஆண்டவருடைய வல்லமை எல்லாத்தையும் பெற்று ஆண்டவர் கூடயே ஒன்னா உட்கார்ந்து அவர் கூடவே வாழ்ந்து அங்கிருந்து தள்ளப்பட்ட பிசாசு, தள்ளப்பட்ட தூதன். அவனுடைய அனுபவம் ரொம்ப பெருசு. அவனுடைய அனுபவம் ரொம்ப பெருசு. அவன் என்ன செய்ய முடியாதுங்க? உலகத்தில் இருக்கிற ஞானத்தை கொண்டோ படிப்பை கொண்டோ பணத்தை கொண்டோ அவனை ஜெயிக்க முடியாது.
பெலிஸ்தியரை குறித்து ஆண்டவருக்கு தெரியும். அந்த பெலிஸ்தியர் இடத்துல சாதாரணமா ஒரு தும்பனை என்ன செய்ய முடியாதுங்க, ஜெயிக்க முடியாது. அதனாலதான் கோலியாத்து வந்து நிற்கும் போது சவுல் ராஜா ஒதுங்கி போய் நிக்கிறான், படை வீரர்கள் எல்லாம் ஒதுங்கி போய் நிக்கிறாங்க. ஏன்னா தெரியும், அந்த கோலியாத்தோடு சண்டை போடுவதற்கு என் பிராக்டிஸ் எல்லாம் பத்தாது, நான் கற்றுக்கொண்ட யுத்த சண்டைகள் எல்லாம் பத்தாது, இதுக்கும் மேல எனக்கு ஒரு பலன் வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பலன் பத்தாதுங்க, இந்த பலன் பத்தாது, இதுக்கும் மேல ஒரு பலன் வேணும். அது யாரு? கர்த்தருடைய ஆவியானவருடைய பலன். அல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொல்றா, நான் யாருடைய நாமத்துல வர்றேன்? நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்துல வர்றேன். அல்லேலூயா. இங்க யுத்தம் தெரிஞ்சவெல்லாம் ஒதுங்கி நிக்கிறான். இவனுக்கு யுத்தமும் தெரியாது, சண்டையும் தெரியாது. ஆனா சொல்றான், நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? சிங்கத்தை கொண்டிருக்கிறேன். நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? கரடியை கொண்டிருக்கிறேன். என் பலத்தினால அல்ல, யாருடைய பலத்தினால? கர்த்தருடைய பலத்தினால. இன்னைக்கு ஏன் தேவ வல்லமை வெளிப்படுறது இல்லை தெரியுமா? ஏன் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுறது இல்லை தெரியுமா? ஏசாயால சொல்றாரு, நீ எகிப்தை தேடி போற, அவருடைய ஆட்களை நம்பி ஓடுற, பணத்தை நம்பி ஓடுற. இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை எல்லாம் எங்க இருக்குன்னா, நல்ல வேலை இருந்தா பரவாயில்ல, நல்ல வருமானம் இருந்தா பரவாயில்ல, நல்ல செட்டில் ஆனா பரவாயில்ல. நம்முடைய நம்பிக்கை முழுவதும் உலக பிரகாரமான காரியங்களை தான் ஓடுதே தவிர அதை கொடுக்கக்கூடிய தேவன் மேல நமக்கு போறதே இல்லை. சிம்சோனுக்கு தெரியும், கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ள வந்தாதான் நான் எப்படிப்பட்டவன்? பலமுள்ளவன். இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களில திருச்சபைக்கு வந்து கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருந்தா மட்டும்தான் நம்ம எப்படி இருக்க முடியுங்க? பலனோடு கூட இருக்க முடியும். பலனோடு கூட இருக்க முடியும். அந்த ஆவியானவர் நமக்குள்ள இல்லைன்னா கிறிஸ்டினா இருக்கலாம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், பேர் மாத்தி இருக்கலாம், ஊழியமெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம், ஆனா என்ன இருக்காதுங்க? கர்த்தருடைய வல்லமை பலன் இருக்காது. மத்த எல்லாருக்கும் அது அடிக்கடி நாங்க பேசிக்குவோம். இன்னைக்கு நிறைய ஊழியங்களில ஆராதனைகள்ல ஆடல் இருக்கு, பாடல் இருக்கு, ஆர்ப்பரிப்பு இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனா என்ன இல்ல? ஆவியானவர் இல்ல. என்ன இல்லைங்க? ஆவியானவர் இல்ல. இன்னைக்கு நம்முடைய கண்களுக்கு என்ன மறைக்கப்படுகிறது? ஐயோ சூப்பரா, ஐயோ பயங்கர டான்ஸ், அப்ப பயங்கர, ஓ பயங்கர கைதட்டு, பயங்கர உற்சாகம், எல்லாம் ரைட்டு. ஆவியானவர் இருந்தாரா? ஐயோ இல்லையா, கைதட்டினாங்களே, அந்நியபாஷை பேசினாங்களே, ஆவியானவர் இருந்தாரு. அது இல்ல சாமி. அல்லேலூயா. அது இல்ல. பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு என்பது அதுவல்ல.
பரிசுத்தாவியின் பலன் என்பது அது அல்ல. இன்னைக்கு நிறைய நேரத்துல நாம தப்பு கணக்கு போட்டுறோம். ஏதோ ஆலயத்துக்கு வந்து கை தட்டிட்டா என்ன ஆயிடுச்சு? பரிசுத்தாவியோட நிறைவு வந்துருச்சு. அந்நிய பாஷை பேசிட்டா ஓ பரிசுத்தாவிய வல்லமை வந்துருச்சு. நாலு அற்புதங்கள் நடந்துருச்சு, அடையாளங்கள் நடந்துருச்சு, பரிசுத்தாவியின் வல்லமை வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு புள்ளி தாங்க, இதெல்லாம் ஒரு புள்ளி தான். இது முழு அடையாளம் அல்ல. பரிசுத்தாவியான நிறைந்திருப்பதற்கு, பரிசுத்தாவினால பலப்பட்டதற்கு இது முழு அடையாளம் அல்ல. இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்கிறோம் நம்மள நம்மள. ஐயா அழகா சொன்னாரு, இந்த வார்த்தை இல்ல, தேவையில்லாத எல்லா வார்த்தையும் எங்கு வருதுங்க? வெளியே வருது, இங்கு வராது. எனக்கு இது எப்படிப்பட்ட இடம்? பரிசுத்த ஸ்தலம். ஆலயத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய மாட்டோம்? கெட்ட வார்த்தை பேச மாட்டோம். சர்ச்சுக்குள்ள பேச கம்மு கம்மு. வீட்டுக்கு போனா ஆ பேசிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு தானே. வீட்டுல கெட்ட வார்த்தை பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆலயத்துக்கும் பேசக்கூடாது. கம்பெனியில ஆ அது பேசிக்கலாம், அது கம்பெனி தானே. இங்க என்ன விசுவாசி கூட இருக்காங்களா, பாஸ்டர் கூட இருக்காங்களா, யார் நம்மளை பாக்குறாங்க? சர்ச்சில்னா விசுவாசி எல்லாம் நம்மளை பார்ப்பாங்க. அதான் அந்த ஐயா வர்றா, இன்னும் அப்படி ஜோம் பண்றாரு, கெட்ட வார்த்தை பேசுறாரு, அந்த அம்மா வர்றா. இது வந்து பரிசுத்தாவியின் நிறைவல்ல. அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு அழகாய் சொல்லப்படுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்போது நீங்க என்ன செய்வீங்க? பலனடைவீர்கள். பலனடைந்து எருசலேமிலே, யூதேயாவிலே, சமாரியாவிலே மற்றும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் எனக்கு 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 சாட்சிகளாயிருப்பீர்கள். கைதட்டினா உடனே அபிஷேகம். சினிமா படத்துக்கு தான் கைதட்டுறாங்க. அஜித் வந்தா கைதட்டுறா, விஜய் வந்தா கைதட்டுறா, அபிஷேகமா? எங்க ஒரு சோக பாட்டு பாட்டுல உட்கார்ந்து அழுகுறா, அபிஷேகமா? குத்து பாட்டு போட்டா எந்திரிச்சு டான்ஸ் ஆடுறா, அபிஷேகமா? எது அபிஷேகம்? எது தேவ வல்லமை? எது பரிசுத்தாவியின் நிறைவு? ஏமாத்தி கொண்டு இருக்கிறோம். ஏன் தேவ வல்லமை இன்னும் வெளிப்படலைன்னா அந்த தேவ வல்லமையுடைய சாராம்சத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். பலன் வேணும். என்ன பலன்? பரிசுத்த ஆவியின் பலன் வேணும். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நாம பலன் அடைந்து என்ன இருப்போம்? சாட்சிகளா இருப்போம். அதுதான் முக்கியம். சாட்சி தான் முக்கியம்.
கடைசி நாட்களில ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் நிற்கும் போது ஒரு கூட்டம் வருது. ஐயோ ஆண்டவரே, உங்க நாமத்துல நான் என்ன செஞ்ச, தீர்க்க தரிசனம் உரைச்ச, உங்க நாமத்துல அற்புதங்களை செஞ்ச, உங்க நாமத்துல அடையாளங்களை செஞ்ச, ஐயோ உங்க நாமத்துல எவ்வளவோ காரியத்தை செஞ்சிருக்கிற. ஆண்டவர் ஒரே வார்த்தையில் முடிக்கிறார். என்ன சொல்லுங்க? அக்கிரம சிந்தை காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள். என்னங்க இது நியாயம்? இயேசு நாமத்துல நான் அற்புதம் செஞ்சிருக்கிறேன், எவ்வளவு வல்லமை உள்ளவன். இயேசு நாமத்துல தீர்க்க தரிசனம் சொன்னா எவ்வளவு வல்லமை உள்ளவன். இயேசு நாமத்துல மரித்தவன் உயிரோடு கூட எழுப்பினா எவ்வளவு வல்லமை உள்ளவன். ஆண்டவர் சொல்றாரு, அக்கிரம சிந்தக்காரனே வெளியே போன யாருன்னு எனக்கு தெரியாதுடா. திரும்ப சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், எனக்கு சோறு கொடுக்கல. நான் தாகமா இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுக்கல. நான் குளிர்ல நடுங்கி படுத்துட்டு இருந்தேன், ஒரு போர்வை தரல. ஜெயில அடைக்கப்பட்டிருந்த, என்னை விசாரிக்க வரல. காயத்தோடு உட்கார்ந்து இருந்த, காயம் கட்டுறதுக்கு வரல. நீ வந்து இங்க உட்கார்ந்து உன் நாமத்துல அற்புதம் செஞ்ச அடையாளம் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்கிற, வெளியே போடா. எப்ப ஆண்டவரே நீங்க இப்படி எல்லாம் இருந்தீங்க? ஆண்டவர் சொல்றாரு, இந்த சிறியர்கள் ஒருவருக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ எனக்கே செய்தீர்கள். அல்லேலூயா. தேவ ஆவியின் வல்லமை வரும் பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா சாட்சிகளாய் மாறுவோம். இங்க நம்ம கை தட்டுறோமோ இல்லையோ, இங்க அந்நிய பாஷை பேசுறோமோ இல்லையோ, இங்க அற்புத அடையாளங்கள் நடக்குதோ இல்லையோ, நம்மை பார்க்கும் பொழுது கர்த்தர் ஒரு சாட்சியாய் நிறுத்துவார். என் பேச்சுல, என் வார்த்தையில, என் செயலில ஒரு சாட்சி இருக்கும். கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். என் பேரை வச்சு நீ கிறிஸ்டினான்னு கேட்க கூடாது. நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சு என்ன கிறிஸ்டினான்னு கேட்க கூடாது. என்னுடைய நடத்தையை வைத்து, நான் பழகுகிற விதத்தை வைத்து, நான் பேசுற விதத்தை வச்சு, நான் சகிச்சுட்டு போறதை பார்த்து, நான் மன்னிக்கிறத பார்த்து மற்றவங்க கேட்கணும், நீங்க ஏசப்பா சர்ச்சுக்கு போறீங்களா, நீங்க ஆண்டுடைய பிள்ளைங்களாங்க. ஆவியானவர் நமக்குள்ளாக வரும்பொழுது என்ன செய்வாங்க? பலனடைந்து சாட்சிகளாயிருப்போம். ஒரே ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூணு வரைக்கும். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று முடிய.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது
அவர்கள் ஜெபம் பண்ணிய போது
அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது.
கூடியிருந்த இடம் அசைந்தது.
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
நல்லா கேட்டுக்கோங்க, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்
தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்.
சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார்
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும்
ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள்
ஒரே மனமும் உள்ளவர்களுமாய் இருந்தார்கள்.
இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றை
ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளை ஒன்றையும் சொல்லவில்லை.
ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது.
சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. போதும் சிஸ்டர், அல்லேலூயா. ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் நிரப்புகிறார். நிரப்புடனே வசனம் சொல்லுது, வசனத்தை தைரியமாக பிரசங்கித்தார்கள்.
சொன்னார்கள்.
தைரியம் ஆவியானவர் கொடுக்கிற காரியம் என்னங்க? தைரியம். பைபிளை தூக்கிட்டு போறதுக்கு தைரியம்.
தைரியம்
நான் சின்ன பையன் சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம் எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் பைபிள் எப்படி தான் கொண்டு வருவாங்க, இப்படிதான் கொண்டு வருவாங்க. எல்லாரும் பார்க்க பஸ் தான் ஏறுவாங்க. சிறுமுக சிஎஸ்சி மிஷன் சர்ச்சுக்கு இங்கிருந்து உதயநல்லா பஸ் ஏறுவோம். ஆனா எல்லார் கையிலையும் பைபிள் இப்படிதான் இருக்கும். ஒரு கவர் இருக்காதுன்னு ஒருவேளை அந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க, அன்னைக்கெல்லாம் அந்த மாதிரிங்க, இப்பெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இன்னைக்கு பைபிளே தெரியக்கூடாதுன்னு மறைச்சு மறைச்சு கொண்டு போறேன். எங்க போற? ஆ, ஒரு பக்கம் போயிட்டு வரேன். எங்கங்க? தைரியமா நான் ஏசப்பாவை ஆராதிக்கிறேன்னு சொல்றதுக்கு முடியல.
தைரியம்
ஆனா சொல்லுவ, ஆவியினால நிரப்பப்பட்டிருக்கிற, பரிசுத்தாவின் வல்லமையினால நிரப்பப்பட்டிருக்கிற, பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினா வசனத்தை தைரியமாய் சொல்லணும். ஆனா இன்னைக்கு நம்ம கிறிஸ்டியன் சொல்றதுக்கே நமக்கு பயம். எங்கடா திட்டி போடுவாங்களோ, அடிச்சு போடுவாங்களோ, சலுகை கிடைக்காதோ, உதவி கிடைக்காதோ. முன்குறித்த தெய்வம், அழைத்த தெய்வம் எனக்குரிய சகலவற்றையும் கொடுப்பதற்காக வல்லவர். நான் வனாந்தரத்தில் இருந்தாலும், தண்ணீரெல்லாம் வற்றி போகக்கூடிய இடத்துல இருந்தாலும், காக்கைய கொண்டு என்ன செய்வாருங்க, என்னை போஷிக்கவர் வல்லவர். அல்லேலூயா. அவரை நம்பி வந்த பிள்ளைங்க ஒருத்தர் இதுவரைக்கும் வெக்கப்பட்டு போகல. தைரியமாய், தைரியமாய் தானியேல் தைரியமா உட்கார்ந்து ஜெபம் பண்றான். ராஜா கையெழுத்து போட்டாச்சு, எவனாவது ஜெபம் பண்ணா தூக்கி போடுறா சிங்க கவியில. ஐயோ, சிங்க கவியில போட்டா நம்ம செத்து போவோமே, நமக்கு எதுக்கு ஜெபம்? இத்தனை நாளும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம், இப்ப நம்ம வாட்டில் அப்படியே ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே சோத்திரம் சொல்லி மனசுக்குள்ளேயே ஜெபம் பண்ணிக்கலாமே. இதுக்கு பேர் என்ன இல்லைங்க, தைரியம் இல்ல.
கிடையாது.
வசனம் சொல்லுது, அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே பலகணிகளை திறந்து மூன்று வேளையோ ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
மூன்று பேரை தன் தேவனுக்கு முன்பாக
சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ நேபுகாத்நேச்சர் சொல்றாரே, இந்த பொற்சிலையை விழுந்து வணங்கு, இல்லைன்னா தூக்கி என்ன செஞ்சிருவோம், அக்னியில போட்டுருவோம். ஐயா இல்லையா, நான் ஆண்டவர் ஆராதிக்கிறவன், எந்த உருவத்தையும் வழிபடக்கூடாதுன்னு எனக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த உருவத்துக்கு கீழே நான் விழுந்து வணங்க மாட்டேன். ஏய், இன்னும் ஏழு மடங்கு அதிகமாக்கடா தீய. இப்ப சொல்ற தீ பயங்கரமா கொழுந்து விட்டது, இது ஒழுங்கா விழுந்து வணங்கு.
அப்பயும் சொல்றான், நான் ஆராதிக்கிற தெய்வம் இந்த அக்கினியில என்னை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார்.
வல்லவராய்
அதோட வேண்டாம், அதுக்கு மேல சொல்றாரு, ஒருவேளை நான் செத்தாலும் என்னை காப்பாற்றாம இந்த தீயிலேயே நான் விழுந்து கருகி செத்து போனாலும் போவனே தவிர என்ன செய்ய மாட்டேன், வணங்க மாட்டேன்.
தெய்வம்
தைரியம் என்னங்க, தைரியம். ஏன்னா ஆவியானவர் உள்ள இருக்கிறார். ஆவியானவர் உள்ள உள்ள இல்லாம இந்த தைரியம் வராது. நம்ம இடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே ஏசப்பா நினைச்சிட்டு அப்படியே சாஷ்டாங்கமா நான் விழுந்துட்டேன். என் மனசு பூரா யாருதான் இருந்தாங்க? ஏசப்பா தான். அங்க விழுந்தது உண்மைதான். ஆனா நான் என்ன செய்யல, அதை வணங்கல ஐயா. என் மனசு ஏசப்பா நினைச்சுதான் நான் வணங்குனேன். இதுக்கு பேர் என்ன கிடையாதுங்க, தைரியம் இல்ல. ஆவியானவர் நமக்குள்ள வந்தா சில பாவத்திற்கு தைரியமாக நோ அப்படின்னு சொல்லுவோம். முடியாது, என்னால செய்ய முடியாது, இன்னைக்கு அந்த தைரியம் இல்லை. ஆனா நம்ம சொல்லுவோம், இங்க கை தட்டிட்டா பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்துட்டாருன்னா கர்த்தருக்குரிய காரியத்துல வைராக்கியத்துல தைரியமாய் நான் நிற்பேன். வசனத்தை தைரியமா சொல்லுவேன். ஏன் ஆண்டவர், ஏன் வேதம், கர்த்தரை இப்படித்தான் இருக்க சொல்லி இருக்கிறார், நான் இப்படிதான் இருப்பேன், அதை மீறி வர மாட்டேங்கிற ஒரு தைரியம் நமக்குள்ள வரும். ரெண்டாவது சொல்லுது, அவர்கள் எல்லாரும் ஒரு மனமாயிருந்தார்கள். எப்படி இருந்தாங்க? ஒரு மனமா இருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் நிரம்புனா ஒரு மனம் தானா வரும், பிரிவினை வராது, வைராக்கியம் வராது, சண்டை வராது, கோபம் வராது. என்ன வருங்க? ஒரு மனம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள கணவன் மனைவி பிள்ளைகள் ஒரு மனமா இருக்கிறோமா? நம்ம சொந்த பந்தங்களோடு ஒரு மனமா இருக்கிறோமா? இல்ல ஆலயத்தில் இருக்கிற விசுவாசிகளோடு ஒரு மனமா இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. இன்னும் எத்தனையோ ஆலயங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க விசுவாசிங்க. ஒருத்தருடைய பேர் இன்னொருத்தருக்கு தெரியாது, இன்னொருத்தருடைய பேரு தெரியாது, அவங்க எந்த ஊரு தெரியாது. கேட்டா ஆவியினால நிரப்பப்பட்டது அப்படிம்பாங்க. வசனம் சொல்லுது, ஒரு மனம். ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பது உண்மையானால், பரிசுத்த ஆவியானவர் நிறைந்தது உண்மையானால், உங்களுக்குள்ளாக எனக்குள்ளாக என்ன இருக்குங்க? ஒரு மனம் இருக்கும். ஐக்கியமா இருப்போம், அன்போடு இருப்போம், விசாரித்துக் கொண்டிருப்போம், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்போம், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுவோம், ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லுவோம். தூத்தி திரிய மாட்டோம், ஏளனமா பேசிட்டு இருக்க மாட்டோம், அவங்க செய்கிற தப்புகளை தாரை அடிச்சிட்டு இருக்க மாட்டோம்.
நீங்க என்ன சொல்றோம்? ஆவியின் வல்லமையினால நிரப்பப்பட்டிருக்கிறேன்னு சொல்லுகிறோம். ஆனால் ஒரு மனம் இல்ல. சபைகளுக்குள்ள ஒரு மனம் இல்ல, குடும்பங்களுக்குள்ள ஒரு மனம் இல்ல, ஊழியர்களுக்குள்ள ஒரு மனம் இல்ல, தேசத்துல ஒரு மனம் இல்ல. இங்க வசனம் சொல்லுது, ஜெபம் பண்றாங்க, பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டாங்க, வசனத்தை தைரியமா சொன்னாங்க, ஒரு மனதோடு ஐக்கியப்பட்டு இருந்தாங்க. அதே இடத்துல இன்னொரு வசனம் சொல்லுகிறது, அவர்கள் சுயநலம் இல்லாதவர்களாக பிறருக்குரிய காரியத்தை எண்ணி சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் வந்துட்டா இன்னொன்னு என்ன தெரியுங்களாங்க, மற்றவங்களை குறித்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ளுவோம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. அழகா ஏசப்பா சொல்றாரு, மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதை நீ முதலாவது மற்றவனுக்கு செய்யு. உன்னை ஒருத்தன் திட்டுனா அவனுக்கு மனசு கஷ்டப்படுது, அதே மாதிரிதான் நம்ம திட்டுனா அவன் கஷ்டப்படுவான். நினைக்க ஆரம்பி. உன்னை பார்த்து ஒருத்தங்க ஸ்தோத்திரம் சொல்லாம இப்படி திரும்பிட்டு போனா அவன் மனசு வேதனைப்படுது, நம்ம அவங்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லலைன்னா அதே மாதிரிதான் வேதனைப்படுவாங்க. நம்ம வீட்டுல ஒரு ஜெப கூட்டுங்கிறப்ப அவங்க வரலன்னா நமக்கு கஷ்டமா இருக்குது, அவங்க வீட்டுல ஒரு ஜெப கூட்டுங்கிறப்ப நம்ம போகலன்னா அவங்களுக்கு கஷ்டமா தானே இருக்கும். திட்டும் போது கஷ்டமா தானே இருக்கும். உதய அவங்க ஒரு கஷ்டம் வந்து நிற்கும் போது நம்ம கூட போய் நிக்கலன்னா நம்ம அவ்வளவு வேதனைப்படணும். ஐயோ ஒருத்தருமே எனக்கு வரல. மற்றவன் கஷ்டப்படும் பொழுது நம்ம போயிருக்கிறோமா? அதான் ஆண்டு சொன்னார், பிறனுக்குரியவைகளை யோசி, பிறனுக்குரியவைகளை யோசி. எந்த அளவுக்கு நான் என்னை குறித்து நினைக்கிறேனோ, எந்த அளவுக்கு எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனோ, அதே அளவுக்கு நீ பிறனுக்கு முக்கியத்துவம் கொடுன்றார். இதுதான் ஆவியானுடைய நிறைவு, ஆவியானுடைய நிறைவு. அப்போ முன்குறித்திருக்கிறார், முன்குறித்த தெய்வம் பரிசுத்த ஆவியின் பலனை கொடுத்திருக்கிறார். அப்ப இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு ஆண்டு சொல்றாரு, பரிசுத்த ஆவியின் பலனை நமக்கு கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வந்து நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, பாவத்தை குறித்து என்ன செய்வாருங்க? கண்டித்து உணர்த்துவார்.
உணர்த்துவார்.
அதுதான் ஆவியானவர் வேலை. நான் ஜெபிக்கிறேன்னா இருதயம் என்ன ஆகணுங்க? குத்தணும். அப்பதான் ஆவியானவர் உள்ள இருக்கிறாருன்னு அர்த்தம். நான் சர்ச்சுக்கு போகலைன்னா மனசு குத்தணும், ஐயோ சர்ச்சுக்கு போகலையே, அப்பதான் ஆவியானவர் உள்ள இருக்கிறாரு. அடுத்த வாரம் போய்க்கலாம், என்ன அவசரம், அதான் நாலு வாரம் இருக்குல்ல. ஆவியானவர் உள்ள இல்ல. பரிசுத்த ஆவியின் நிறைவு வரும் பொழுது நான் சாட்சி உள்ளவனா இருப்பேன். அந்த சாட்சி எப்படி இருக்குன்னா, தைரியமா நிற்ப ஆண்டவருக்காக, எல்லாரோடும் ஒன்றாக ஐக்கியமா, ஒருவர் குற்றங்களை மன்னித்து ஒருவருக்கொருவர் தயவு காட்டி இரக்கம் காட்டி அன்போடு ஐக்கியத்தோடு மற்றவங்களை என்னிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கூடியவர்களாக இருப்பேன். சுயநலம் இல்லாது இருப்பேன். இதெல்லாம் தான் ஆவியின் நிறைவினுடைய அடையாளம்.